தெலுங்கானாவில் அவங்க கூட்டணி கட்சி தெலுங்கானாவில கூட்டணி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சி. அங்க ஒரு மாதத்துல நடத்துறாங்க. தெலுங்கானாவோட மக்கள் தொகை மூணே கால் கோடி. அந்த மூணே கால் கோடியில நூத்தி அறுபது கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு லட்சத்தி மூவாயிரம் பேர் அதில் பணியாற்றினார்கள். ஒரு மாதத்துல ஒன்றரை மாதத்துல கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சு இந்த சட்டமன்றத்துக்குள்ள வச்சிருக்கிறாங்க. விவாதம் நாலு நாள் விவாதம். உண்மையிலே நான் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கு என்னுடைய பாராட்டு. அதுக்கு முன்பு நிதிஷ்குமார் அவர்கள் பீகாரில் நடத்தி முடித்து விட்டார்கள். நடத்தி முடித்து அதில் இடஒதுக்கீட்டையும் அதிகப்படுத்தினார். பிறகு அதை விட முக்கியம் என்னவென்றால் அங்கே கண்டுபிடித்தார். என்னன்னு கண்டுபிடிச்சாரு? ஆறாயிரம் ரூபாய் வருமானம் குறைவாக உள்ள குடும்பங்கள் பீகாரில ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை தனியாக பிரித்து அவர்களுக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய் நிதி கொடுத்து அவர்களுக்கு தொழிலுக்கும் முன்னேற்றத்திற்கும் நிதி கொடுத்திருக்கின்றார் அந்த முதலமைச்சர். இதுதான் எங்களுக்கு வேணும். அப்ப இந்த தரவுகள் டேட்டா இல்லாம நீ இதெல்லாம் எப்படி பண்ணுவ? ஏன் தெருவுல மேற எத்தனை நாய்ங்க, அவ்வளவு எத்தனை நாய்ங்க எந்தெந்த தெருவுல இருக்குன்னு கணக்கெடுப்பு தெரியுது இல்ல உங்களுக்கு? அது ஆண் நாயா பெண் நாயா, அது கருத்தடை ஆபரேஷன் பண்ணிருக்காங்க இல்லையா? அதெல்லாம் கணக்கெடுப்பு இருக்க வச்சிருக்கீங்களா நீங்க? ஏன் தெருவுல எத்தனை மாடு மேயுதுன்னு அந்த கணக்கெடுப்பு எல்லாம் வச்சிருக்கீங்களே நீங்க? இவ்வளோ கணக்கெடுப்பு நடத்துகின்ற தமிழக அரசு இந்த பிள்ளைகள் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் படிப்பதற்கு, அவர்கள் முன்னேறுவதற்கு, வேலை செய்வதற்கு ஒரு கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? சட்டம் இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, எல்லாம் இருக்குது, அதிகாரம் இருக்கிறது, நிதி இருக்கிறது, ஆள் இருக்கின்றார்கள், எல்லாம் இருந்தும் மனசுதான் கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கு, மனசுதான் கிடையாது.